ஹாய் கைஸ், ஆசிய கோப்பையின் சிறந்த அணித்தலைவர்களில் யாருக்கு முதலிடம் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆசிய கோப்பை வரும் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற உள்ளது. இதில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமான், ஹாங்காங் ஆகிய எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளது. ஆசிய கோப்பை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இதில் அதிகபட்சமாக இந்தியா எட்டு முறை கோப்பையை வென்றுள்ளது. இந்த நிலையில் ஆசிய கோப்பையில் இதுவரை காலமும் சிறப்பாக செயல்பட்ட அணித்தலைவர்கள் குறித்த விடயத்தை இப்போது பார்க்கலாம். இதில் முதலாவதாக மகேந்திர சிங் தோனியின் தலைமைத்துவத்தை பற்றி பார்ப்போம். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் அணித்தலைவரான தோனி ஆசிய கோப்பையில் சிறந்த அணித்தலைவராக இருந்துள்ளார். இவர் ஆசிய கோப்பையில் இவர் ஆசிய கோப்பை ஓடிஐ போட்டிகளிலும் டி டுவெண்டி போட்டிகளிலும் கோப்பையை வென்ற ஒரே ஒரு அணித்தலைவர் என்ற பெருமையை தன்னகத்தே வைத்துள்ளார். மேலும் இவர் பதினாலு போட்டிகளில் இந்திய அணிக்காக தலைமை தாங்கியது மட்டுமின்றி இவர் தனது வெற்றி சதவீதத்தை அறுபத்தி நாலு வீதமாக வைத்துள்ளார். நாக் அவுட் போட்டிகள் போன்ற அழுத்தமான நேரங்களிலும் தோனியின் ஆக்ரோஷம் இல்லாத அமைதியான தலைமைத்துவம் அவரை சிறந்த அணித்தலைவராக அடையாளம் காட்டியிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக மொயின் கானின் தலைமைத்துவத்தை பற்றி பார்ப்போம். பாகிஸ்தான் அணியின் முன்னாள் அணித்தலைவரான Moin Khan இரண்டாயிரமாம் ஆண்டு ஆசிய கோப்பையில் பாகிஸ்தான் அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்று இலங்கையுடன் விளையாடிய போட்டியில் முதன் முதலாக பாகிஸ்தானுக்கு கோப்பையை வென்று கொடுத்தார். இவர் தலைமை தாங்கிய ஆறு போட்டிகளிலும் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ரோஹித் சர்மாவின் தலைமைத்துவத்தை பற்றி பார்ப்போம். இந்திய ஓடிஐ கிரிக்கெட் அணியின் அணித்தலைவரான Rohit Sharma இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இந்திய அணிக்கு கோப்பையை பெற்றுக் கொடுத்துள்ளார். Rohit Sharma தலைமையிலான இந்திய அணியானது எண்பது சதவீத வெற்றி விகிதத்துடன் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாவின் தலைமைத்துவம் அவர் களத்தில் எடுக்கும் கூர்மையான முடிவுகள் மற்றும் அமைதியான நடத்தை காரணமாக அவரால் இரண்டு கோப்பையை வெல்ல முடிந்துள்ளது. அடுத்ததாக முகமது அசாருதீனின் தலைமைத்துவம் பற்றி பார்ப்போம். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவரான முகமது Azharuddin ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொடக்கம் தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற இரு ஆசிய கோப்பைகளிலும் இந்திய அணியை வெற்றி பெற செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது தலைமையில் ஏழு போட்டிகளில் விளையாடியுள்ள இந்திய அணியானது எழுபத்தி ஒரு சதவீத வெற்றி விகிதத்தை கொண்டுள்ளது. அடுத்ததாக அர்ஜுன ரணதுங்கவின் தலைமைத்துவம் பற்றி பார்ப்போம். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரான Arjuna Ranatunga ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆசிய கோப்பையில் இலங்கை அணியை வெற்றி பெற வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதிமூன்று போட்டிகளில் விளையாடியுள்ள Arjuna Ranatunga தலைமையிலான இலங்கை அணியானது அறுபத்தி ஒன்பது சதவீத வெற்றி விகிதத்தை கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இவர்களில் யார் சிறந்த அணித்தலைவர் என்று கொமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.